ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பழையதை நினைத்து இன்று வரை அழுது கொண்டே இருக்கின்றாய். நடந்து முடிந்ததை யாராலும் மாற்ற முடியாது என்று பலமுறை நான் சொன்னாலும் அது வெறும் ஆறுதல் வார்த்தையாக மட்டுமே இருக்கின்றது. அவற்றை முன்னால் மறக்க முடியாமல் இன்று இந்நொடி முதல் தவித்து கொண்டிருக்கின்றாய். நான் யாருக்கும் எந்த தவறும் செய்யவில்லை, அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் எனக்கு இத்தனை மன கஷ்டங்களா? வாழ்க்கையில் பண பிரச்சனை இருந்தால் தீர்த்து விடலாம், ஆனால் மன பிரச்சனை இருந்தால் என்ன செய்வது? நான் என்னத்தான் இப்பொழுது செய்கின்றேன்? என் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்று கூட முழுதாக எனக்கு புரியவில்லை. எதுவுமே என் வசம் இல்லை. நான் உயிராக நினைத்த என் உறவே என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டது. இனி யாருக்காக நான் வாழ வேண்டும், எதற்காக இருக்க வேண்டும் என்று மன கஷ்டத்தோடு இருக்கின்றாயா தங்கமே? உன்னை வேண்டாம் என்று உதறிய உன் துணையை நினைத்து இன்று வரை நீ அழுது கொண்டிருக்கின்றாய். நீ வைத்த பாசத்திற்கு உன்னுடைய கண்ணீரே பதிலளிக்கின்றது. உன்னுடைய கண்ணீருக்கு எவ்வளவு மதிப்பு என்று அவருக்கு தெரியாமல் சென்றுவிட்டது என்பது எனக்கும் வருத்தமாகத்தான் இருக்கின்றது. ஆனாலும் உன்னுடைய பாசத்திற்கு ஒரு மதிப்பீடு இருக்கல்லவா? அந்த மதிப்பீடு அவருக்கு தெரியவில்லை. அதனை விட்டு விடு தங்கமே, அது முடிந்து சென்ற கதை. இப்பொழுது உன்னிடத்தில் நான் ஒன்று சொல்லவா? அவர் உன்னை விட்டு பிரிந்து இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார், எப்படி இருக்கின்றார் என்ற கவலையும் உனக்குள் இருக்கின்றது அல்லவா? அவருக்கு இப்பொழுதுதான் உன்னுடைய உண்மையான அன்பும் உன்னதமான குணமும் புரிந்து கொண்டிருக்கின்றது. உன்னை விட்டு ஏன் பிரிந்தோம் என்று வரிந்து கொண்டிருக்கின்றாய். மீண்டும் உன்னிடம் வந்தால் நீ மன்னித்து அவரை ஏற்றுக்கொள்வாயா என்ற குழப்பத்தில் இருக்கின்றார். அவருக்கு உன்னிடத்தில் மீண்டும் வர வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. ஆனால் அவரை சுற்றியுள்ள ஒரு சிலர் அவர் மனதை மீண்டும் மாற்றிக்கொண்டே இருக்க முயலுகின்றார். உண்மையை சொன்னால் உன்னுடைய துணை மனதில் எதுவும் கசப்பான எண்ணம் இல்லை. அவர் நல்லவராகவே இருக்கின்றார். ஆனால் அவரை சுற்றி இருக்கும் ஒரு சிலரோ அவர் மனதை மாற்றிக்கொண்டு உன்னை விட்டு பிரியும்படி செய்தார்கள்.
ஆனால் மற்றவரின் பேச்சை முழுமையாக கேட்கக்கூடியவராக இருக்கக்கூடாது.
உன்னுடைய துணைக்கு சொல்புத்தும் கம்மியாக உள்ளது, சுயபுத்தியும் கம்மியாக உள்ளது. அதனால்தான் யார் என்ன சொன்னாலும் அதை நம்பிவிடுகின்றார். அவர் உண்மையாக யோசிக்க தவறிவிடுகின்றார். எது உண்மை எது நிரந்தரம் என்று அவர் புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் பக்குவம் அடைந்திருப்பார். ஆனால் இன்று வரை அவர் அதை புரிந்து கொள்ளாமலேயே இருக்கின்றார். அவர் இப்பொழுது ஒன்றை மட்டும்தான் புரிந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய அன்பு உண்மையானது என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றார். உன்னை விட்டு சென்ற அவர் நிம்மதியாக இல்லை. அவர் தானாகவே உன்னிடத்தில் கூடிய விரைவில் வந்து விடுவார் தங்கமே. அவரை ஏற்றுக்கொண்டு நீயும் நிம்மதியாக அவரும் நிம்மதியாக வாழ்வீர்கள். உங்களுக்குள் மற்றவர்களை அனுமதிக்காதே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.